திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நால்வரை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், தம்பிரானுடைய தோழர், சிவபெருமானுடைய தோழர் அவர் அப்படின்னு சிவபெருமான் சொல்லுவார்.
திருவடிகளே.
ஏன்னா நம்ம சுந்தரர் சொல்ல மாட்டார், அவருக்கு பயம். கைலாயத்தில் இருந்த நம்மளை இங்கே பூலோகத்துக்கு அனுப்பிச்சிட்டாரு, ஆகையினால எப்படி கூட்டிகிட்டு போவாரோ என்ன ஆகுமோ அப்படின்ற பயத்திலேயே தான் ஒரு ஒரு நாளும் தள்ளிக்கிட்டு இருப்பார்.
பூலோகத்துக்கு அனுப்பிச்சு
சுந்தரர்ன்ற பேரே பிடிக்காது. நம்பி ஆரூரன் தான் எல்லாத்துலேயும் பதிவிடுவார். அவருக்கு சுந்தரர்னு சொன்ன என்னைக்கு சுந்தரா வான்னு சொன்னாரோ அன்றைக்கே நம்மளை கைலாயத்தை விட்டு அனுப்பிச்சிட்டாருன்னுட்டு அவருக்கு சுந்தரர்ன்ற பேரே பிடிக்காது. சரி வாங்க, இன்றைக்கி நாம் திருவாரூர் பண் கொல்லி இந்த தலத்தில் பாடியிருக்காரு. என்ன பாடல்னு பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி 7ஆம் திருமுறையில் கொஞ்சம் கொஞ்சம் தான் பதிகம் படிக்க போகிறோம். ஏன்னா நிறைய போட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக பாடி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம். ஏன்னா 7ஆம் திருமுறையில் 100 பாடல் தான். ஆகையினால நம்ம இன்றைக்கி ஒரு 2-3 பதிகம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். இதெல்லாம் பாடி கேட்குறீங்க, ஒரு பாடலாவது மனப்பாடம் பண்ணி எடுத்துக்கிட்டு போய் சிவபெருமான் முன்னாடி பாடுங்க. இது வந்து சுந்தரர் பாடல்லாம் பாடினீங்கன்னா செல்வத்துக்கு குறையே இருக்காது. ஏன்னா அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு அவரே சொல்லியிருக்கார். இது திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க வரிசையில். நம்ம ஞான சம்பந்தர்த திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க, மாணிக்க வாசகர்த திருவாசகம்னு சொல்லுவாங்க. நம்ம திருநாவுக்கரசர்து மட்டும்தான் தேவாரம்,
தேவாரம் அதுதான்
சுந்தரர்து வந்து திருப்பாட்டு. ஆகையினால நால்வரும் நாலு வகையாக பண்ணாங்க, எல்லாத்தையும் இப்போ தேவாரம் பண்ணுறாங்க. ஆகையினால இவருடைய திருப்பாட்டை பாடினீங்கன்னா, இவர் சொல்லியிருக்கார், கோயிலுக்கு போனீங்கன்னா சும்மா வராதிங்க, ஒரு பாடலாவது பாடுங்கன்னு, அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். உங்களுக்கு ஏன் இவ்வளோ நகை, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பேராசைன்னு கேட்க வேணாம். என்னுடைய ஆசையோ பேராசையோ எல்லாமே என்னோட இருக்கட்டும். பார்க்குற நீங்கள் எதுவும் இல்லாமல் நல்ல வழியில் போகணும்னு நீங்கள் நினைங்க. நாம் கேட்க வந்தது தேவாரம், அதை கேட்போம் அப்படின்னுட்டு நினைங்க. நான் ஓம் நமச்சிவாயம்னு தான் சொல்கிறேன்.
திருப்புகழ்.
ஏன்னா நான் போய் அடுத்தவங்கக்கிட்ட கையேந்தி நிற்கணும்ன்றது என் தலையெழுத்து இல்லை. எங்கள் அப்பங்கிட்ட கையேந்தி நிற்கலாம், அடுத்தவங்ககிட்ட நான் ஏன் போய் கையேந்தி நிற்கணும்? இன்னைக்கு கஞ்சியை எங்கள் அப்பன் படி அளக்கணும், நான் சாப்பிட்ணும். அதனால் ஓம் நமச்சிவாயம். வாங்க நம்ம இன்னைக்கு
திருவாரூர் பண் கொல்லி கொல்லி
சுந்தரர் அருளி செய்த திருவாரூர் தல தேவாரம் பண் கொல்லி
7ம்திருமுறை.
7ம்திருமுறை. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த 7ம்திருமுறை. பாரு தாங்கிய காடரோ படுதலையாரோ மலை பாவை ஓர் கூறு தாங்கிய குழகரோ குழை காதரோ குறு போட்டு இல ஏறு தாங்கிய கொடியரோ கடும் பொடியரோ இளங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கு அடிகள் ஆடிய அடிகளே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? சூப்பராக பாடியிருக்காரு. இட்டிதாக வந்து இட்டிதாக வந்து உரைமினோ நுமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவீர். கட்டி வாழ்வது நாகமோ சடை மேலும் நாறு கரந்தையோ பட்டி ஏறு உகந்து ஏறரோ படுவெண்தலை பலி கொண்டு வந்து அட்டி ஆலவும் கிற்பரோ நமக்கு அடிகளாகிய அடிகோ. ஒன்றினீர்கள் வந்து உரைமினோ நுமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவீர். குன்றி போல்வது ஓர் உருவரோ குறிப்பு ஆகி நீரு கொண்டு அணிவரோ இன்றியே இலர் அவரோ அன்றி உடையராய் இலர் ஆவரோ அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே.
நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த இந்த திருவாரூர் பாடலை கேட்டிங்களா? ஒன்றினீர்கள் வந்து உரைமினோ நமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவீர் குன்றி போல்வது ஓர் உருவரோ குறிப்பு ஆகி நீரு கொண்டு அணிவரோ இன்றியே இலர் ஆவரோ அன்றி உடையராய் இலர் ஆவாரோ அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே. எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. சிவபெருமான் மேலே ஒன்றி இருங்க அப்படின்றாரு. நீர் அணிஞ்சிருக்காரு, இவர் தானோ அவர். இசையுமா நினைந்து ஏற்றுவீர், அவரை இசையால் நினச்சி பாடுங்க பணிங்க. இட்டிதாக வந்து உரைமினோ நமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவீர் கட்டி வாழ்வது நாகமோ சடை மேல் நாறு கரந்தையோ பட்டி ஏறு உகந்து ஏறரோ படுவெண்தலை பழி கொண்டு வந்து அட்டி ஆளவும் கிற்பரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. இந்த கடைசி வரியில அட்டி ஆளவும் கிற்பரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகள், அடிகள் ஆகிய அடிகளே. எல்லாத்தையும் பாருங்க, அடிகள் ஆகிய அடிகளே. அவர் பாடுறதே அடியார்க்கும் அடியேன்னு பாடியிருக்கார் இல்லையா, அந்த அடிகள் ஆகிய அடிகளே அந்த மாதிரியே சொல்றார். பாரு தாங்கிய காடரோ படுதலையரோ மலை பாவை ஓர் கூறு தாங்கிய குழகரோ குழைக்காதரோ குறுங்கோட்டு இல ஏறு தாங்கிய கொடியரோ சுடு பொடியரோ இளங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. எவ்வளோ அழகாக நமக்கு ஏதாவது பாடுறதுக்கு தெரியுதா? சிவபெருமானை புகழணும்னு நினச்சா நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு பாடலாம். பாரு தாங்கிய காடரோ படுவெண் தலையரோ மலை பாவைவோ. இந்த கொல்லி பண்ணில் அப்படியே உருகி அழுது பாடணும். இதுவே நெஞ்ச உருக்கக்கூடிய ராகம் இது. அப்படி அழுது பாடணும். அந்த வரியிலேயே கொடுத்துருக்காரு இவர். என்ன பாரு தாங்கிய காடரோ இந்த சிவபெருமான், படுதலையரோ மலைப்பாவை ஓர், அந்த அம்மாவும் கூடங்கிறாங்க. கூறு தாங்கிய குழகரோ குழைக்காதரோ குழகரோன்னா சிவபெருமான், குழை காதரோன்னா கம்மல் போட்டிருக்கிற காதரோ அப்படின்னு.
போட்டுக்கிற
அம்மா அப்பா ரெண்டு பேரையும் ஒன்றா தான் பார்க்கணும். ஆகையினால்தான் அது தோடு உடைய செவியன்னு பாடினார் ஞானசம்பந்தர். அந்த மாதிரி குழை காதரோ குழகரோ அப்படின்னு அவர் குழை காதரோ கூறு தாங்கிய குழகரோ குழை காதரோ குறுங்கோட்டு இள ஏறு தாங்கிய கொடியரோ சூடு பொடியரோ இளங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கு அடிகள் ஆகிய அடிகளே அப்படின்னு அருமையாக பாடியிருக்காரு. இந்த பாடலை எல்லாம் பாடுங்க, பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருப்பியும் ஒரு முறை வேணுன்னா கூட பாடலாம். இவர் பொற்காசு மாதிரி 100 பாடல்களை தான் கொடுத்துருக்காரு.
இதுதான் இதுதான் ஏழாம் திருமுறையில் 100.
100 பாடல்கள் தவிர இந்த புக்கில் 7ஆம் திருமுறையில் பாட்டே கிடையாது. ஆகையினால நாம் பாட்டுன்னு அப்படியே பாடிட்டு பாடிட்டு ஓடிடுறோம், ஒன்றை கூட சிந்திக்க மாட்டோம். இதையெல்லாம் சிந்திச்சு அருமையாக பாடி பாருங்கள். அருமையான பாடல்கள். வாங்க. பாரு தாங்கிய காடரோ படுதலையரோ மலை பாவை ஓர் கூறு தாங்கிய குழகரோ குழை காதரோ குறுங்கோட்டில ஏறு தாங்கிய கொடியரோ சுடு பொடியரோ இலங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. இட்டிதாக வந்து உரைமினோ நுமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவீர். கட்டி வாழ்வது நாகமோ சடை மேலும் நாறு கரந்தையோ பட்டியேறு உகந்து ஏறரோ படுவெண் தலை பலி கொண்டு வந்து அட்டி ஆளவும் கிற்பரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஒன்றினீர்கள் வந்து உரைமினோ நுமக்கு இசையுமா நினைந்து ஏத்துவீர். குன்றி போல்வது ஓர் உருவரோ குறிப்பு அது நீரு கொண்டு அணிவரோ இன்றியே இலர் ஆவரோ அன்றி உடையராய் இலர் ஆவரோ அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரிய மாட்டாரு. குன்று போல்வது ஓர் உரிவரோ குறிப்பு ஆகி. குறிப்பு, நான் சொல்கிறது குறிப்பு, எனக்கு இது மாதிரி தெரியுது. இந்த குன்று போல் இருக்கிறதே சிவனோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியலையே, உங்களுக்கு மலை போல் தெரியுதா அப்படின்னுட்டு சொல்கிறாரு. அருமையான இந்த பாடலை அனுபவித்து கேளுங்க. இதில் நம்ம 3 பாடல் தான் பாடியிருக்கோம். மற்றதை மறு பதிவில் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.